காலை உணவு எப்படி இருக்கலாம்? காலை உணவு அப்படின்னாலே நம்ம அத்தனை பேரும் இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல் அப்படின்னு ஒரு அஞ்சாறுக்குள்ள போய் நிக்கிறோம். தயவு செய்து அதுல இருந்து வெளியே வருவோம். இனிமேல் அப்படி சாப்பிட வேண்டாம். இங்க இருக்கிற நபர்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஐம்பது வயதை ஒட்டியவங்க எக்கச்சக்கமா இருக்கீங்க. நாற்பத்தைந்து ஐம்பது வயதை ஒட்டியவர்கள் ஏராளமானவர்கள் தென்படுகிறீர்கள். நண்பர்களே, வாரத்துக்கு ஒரு நாள் இட்லி தோசை போதும் சார், அப்புறம் மீதி நாள்லாம் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கலாம். காலையில கொஞ்சம் சுண்டல், அது நல்லா கருப்பு கொண்ட கடலையோ சிகப்பு நிற கொண்ட கடலையோ வெள்ளை கொண்ட கடலையோ, முளை கட்டிய பயறு, பாசிப்பருப்பு முளை கட்டின பயறு, அதுக்கப்புறம் நல்ல காய்கறிகளை அரைத்த சாறு, இல்லை என்றால் நல்ல சூப்பு, ரெண்டு முட்டையை வைத்து நல்ல ஒரு ஆம்லெட், கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, இல்லை நான் முட்டை சாப்பிட மாட்டேன் கொஞ்சம் பன்னீர், இப்படி உங்கள் காலை உணவு இருக்கட்டும். சரி சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் காலை உணவு. ஏன்னா பல பேருக்கு இட்லி தோசை இல்லைனாலே ஒரு மாதிரி வெல வெலன்னு வந்துடும். அப்படி கிடையாது. இப்படி உணவை எடுத்துக்கணும். பதினோரு மணிக்கு பசிக்குமே, பசிச்சா அவங்க உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்படி காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு பதினொன்றரை மணிக்கு ஆபீஸ்ல பசிச்சதுன்னா உங்க பையிலிருந்து ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. அது சிகப்பு கொய்யாப்பழமாக இருக்கட்டும். ஒரு கொய்யாப்பழம், இல்லைன்னா ஒரு ஆப்பிள், இல்லைன்னா கொஞ்சம் பப்பாளி துண்டு, இல்லைன்னா ஒரு மாதுளம் முத்துக்கள், ஏதாவது ஒரு சின்ன டப்பால போய் எடுத்துட்டு ஒரு கிரீன் டீ குடிங்க, ஒரு கப் மோர் குடித்துக் கொள்ளுங்கள். அது மத்தியானம் பதினொன்றரை மணிக்கு இருக்கட்டும். மத்தியான உணவு எப்படி இருக்கணும்? மத்தியான உணவு நல்ல சோறை இப்படி குமிச்சு வச்சு மேல இருந்து குழம்பு ஊத்துனா அது ஐந்தருவி மாதிரி போற மாதிரி சாப்பிட வேண்டாம். உங்களுடைய தட்டுல எண்பது சதவீதம் காய்கறிகளோ புலால் அருந்துபவர்கள் மீனோ கோழி துண்டோ காடை துண்டோ இருக்கட்டும், கொஞ்சோல சோறு இருக்கட்டும். நான் பல மேடைகளில் அடிக்கடி சொல்வது, பெண்களை பார்த்து, உங்க வீட்டுல இந்த அன்னக்கரண்டின்னு ஒண்ணு இருந்துன்னு வச்சுக்கோங்க, அதை கிழக்கு பக்கமா நின்று மூணு தடவை தலையை சுத்தி எரிச்சிருங்க. ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்த்தா இந்த பிடபிள்யூடி ஆஃபீஸ்ல நிப்பாட்டி வச்சிருக்க பொக்லைன் எந்திர மாதிரியே எனக்கு தெரியும். பாலம் பாலமா சோத்தை போட்டு போட்டு வீட்டுல பல பேர் தொப்பையோடையும் சுகரோடையும் இருக்காங்க. சோறை கண்டிப்பா குறைக்கணும், குறைந்த அளவுல சோறு சாப்பிடுங்க. அதனால எல்லோருக்குமான உணவு என்று ஒன்று கிடையாது, பொதுமைப்படுத்த முடியாது. We cannot globalize food. இங்கே சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் துவங்குற இடமே ஒரே உணவு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கொண்டு வர்றது தான் நமக்கு சிக்கலே. இத்தாலியில சாப்பிடக்கூடிய பீஸாவை இங்க கொண்டு வந்து வித்தாங்க இல்லையா, அங்க பிரச்சனை துவங்குது. பீஜிங்ல சாப்பிடக்கூடிய நூடுல்ஸை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அங்க பிரச்சனை துவங்குது. ஜெர்மனியில சாப்பிடக்கூடிய பர்கருக்கு நடுவுல தடக்கக்கூடிய மயோனைஸ நம்ம ஊர்ல கொண்டு போய் டி நகர்லயும் அண்ணா நகர்லயும் வச்சு பிரெட்டுக்கு நடுவுல மயோனைஸை தடவுறோம் இல்லையா, அங்க பிரச்சனை துவங்குது. நல்லா புரிந்து கொள்வோம். இங்க இருக்க கூட்டத்துல உங்கள எத்தனை பேருக்கு மயோனைஸ் தெரியும்?
எல்லாருக்கும் தெரியும். எத்தனை பேருக்கு எள்ளு துவையல் அரைக்கிறதுக்கு தெரியும்? கொஞ்சம் கம்மி தான். அன்றைக்கு நான் இதையாவது பரவாயில்ல, நீலகிரி மாவட்டத்தில் ஒரு இடத்துல பேசுறதுக்கு போறேன், எல்லாரும் குழந்தைகள், கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும். எத்தனை பேருக்கு மயோனைஸ் தெரியும்னா ரெண்டு பேர் ரெண்டு கையெல்லாம் தூக்குறான். இதே கேள்வி எள்ளு துவையல்னா ஒரு நாலே நாலு பேர் பாதி கையை இப்படி தூக்கிட்டு இருக்கிறான். தெரியாது. மயோனைஸ் தெரியும்னு எத்தனை பேர் கை தூக்குறீங்க? அதை எப்படி செய்வார்கள் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? மயோனைஸ் தெரியுங்கிறது ஒரு நாலு பேருக்கு. எப்படி செய்வார்கள் என்றால், மயோனைஸ்க்கு வந்து நல்ல தண்ணியில கொஞ்சம் முட்டையை உடைச்சு போட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊத்தி கடைஞ்சா அதுதான் எளிய மயோனைஸ். முட்டை, தண்ணீர், எண்ணெய், இந்த மூணையும் உங்க வீட்டுல இன்னைக்கு வீட்டுல போயிட்டு நல்லா தண்ணியை ஊத்தி ஒரே ஒரு முட்டையை போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய், அவன் ஆலிவ் ஆயில் ஊத்துறான், நீங்க நல்லெண்ணெயை ஊத்திக்கோங்க. ஊத்தி ஒரு தயிர் மத்தை வச்சு கடைஞ்சு வச்சீங்கன்னா அதை எத்தனை நாளைக்கு வச்சிருக்க முடியும்? இன்னைக்கு ராத்திரி செஞ்சீங்கன்னா அதிகபட்சம் நாளை காலையில வரைக்கும் நாராம இருக்கும். ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா அது மேல பூஞ்சப்படியும், ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா அந்த வீட்டு பக்கமே போக முடியாது. ஒரு வருடமாக இந்த மயோனைஸை தயார் செய்து அதனுடைய பாட்டில்ல ஒன் இயர்க்கு வைத்திருக்கிறார்கள் அத்தனை ரொட்டி கடைகள்லையும். நீங்க எங்க போய் பர்கர் வாங்கினாலும் பீஸா வாங்கினாலும் அவன் தடவி கொடுக்குற மயோனைஸ் அங்க வச்சு கடையிறது கிடையாது, அவனுக்கு பாட்டில்ல வருது. அந்த பாட்டில் இருக்கிறத எடுத்து தான் தடவி தடவி கொடுக்குறான். அப்போ ஒரே நாளில் கெட்டு போகக்கூடிய உணவை ஒரு வருஷம் கெட்டு போகாமல் வைத்திருக்க வேண்டும் என்றால் எவ்வளவு பிரிசர்வேட்டிவ் அதுல இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எவ்வளவு பிரிசர்வேட்டிவும் எவ்வளவு கெமிக்கலும் போட்டு அதுல வச்சுறான். அதை போய் அங்கிள் எனக்கு இன்னொரு ஃபிளேயர் தடவி கொடுங்க, இன்னும் கொஞ்சம் தடவி கொடுங்கன்னு பெரிய கூட்டமே நின்று கொண்டிருக்கிறது. யோசித்து யோசித்து சாப்பிட வேண்டிய நேரத்தில் நாம் இருக்கிறோம் நண்பர்களே. நம்முடைய ஒவ்வொரு வேளை உணவும், நமக்கு முன்னால் பரிமாறப்படக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவும், நமக்கு முன்னால் ஊடகங்களில் பெரிய பெரிய ஊடக பிரபலங்கள் சொல்லக்கூடிய இந்த உணவு நல்லது அந்த உணவு நல்லது என்று சொன்னால் அதையும் யோசித்து யோசித்து பார்த்து, இது எனக்கான உணவா, எனக்கு நன்மை இன்றைக்கு பயக்குமா, எனக்கு இந்த உணவு என்றைக்குமே நலம் பயக்குமா, அதை தாண்டி எனக்காக தயாரிக்கப்பட்ட இந்த உணவினால் இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழுவுக்கு அது கெடுதல் கொடுக்குமா, வெளியில இருக்கக்கூடிய பல்வேறு பறவைகளோ பூச்சிகளோ அதற்கு இது கெடுதல் கொடுக்குமா என்று யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படி சாப்பிட்டால் மட்டும்தான் இனிமேல் அது நமக்கும் நலமாக இருக்கும், இந்த பிரபஞ்சத்துக்கும் நலமாக இருக்கும். அப்படி எப்படி சாப்பிடுவது, என்ன சாப்பிடலாம்? தேநீர்ல இருந்து ஆரம்பிப்போம். காலையில் நம்ம வந்து ஒரு பானம் குடிக்கணும். காலையில சாப்பிடக்கூடிய பானம்ங்கிறது பல ஒரு இருநூறு வருஷமா தேநீர் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி தேநீர் சாப்பிடல. ஆனா அந்த தேநீர் ஒரு மருத்துவ குணமுடைய ஒரு பானம் தான்.
உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து அந்த தேநீர் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. அது எப்படி ஆரம்பிச்சது? இதே ஆங்கிலேயர்கள் சீனாவுக்கு போனாங்க. அயற்சியோட உடல் அயற்சியில இருக்கும்போது அங்க சீனர்கள் அவர்களுக்கு பரிமாறிய விருந்து தான் தேநீர். அதை குடிச்சு பார்த்தவனுக்கு இது ஒரு காய்ச்சல் மருந்து மாதிரி இல்லையே, தினம் குடிக்கலாமான்னு கேட்டப்ப அந்த சீனர்கள் இல்ல இல்ல இது எங்க பழக்கம், நாங்கள் தினமும் அருந்தக்கூடியதுதான் சொன்னாங்க. விளைவு என்னாச்சு? எங்கெல்லாம் இங்கிலீஷ்காரன் இருந்தானோ அங்க இருக்கக்கூடிய சோழ மண்டல காடுகளை எல்லாம் அறுத்து முழுக்க தேயிலை காடுகளாக உருவாக்கினான். அது நம்மளுடைய பசுமையை கொன்றளித்த ஒரு சம்பவம். அதை பத்தி பிறகு பேசுவோம். ஆனா அதை தாண்டி இந்த தேயிலைன்னு தனியா எடுத்தோம்னா அவை நிச்சயமாக உடல் நலத்துக்கு நன்மை பயக்கக்கூடியதுதான். ஆனா அந்த தேயிலையிலிருந்து தேநீர் தயாரிப்பது நம்ம அத்தனை பேருக்கும் தெரியணும் எப்படி தயாரிக்கணும். பல பேர் என்ன சார் டீ போட தெரியாதா எங்களுக்கு, நாங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கோம், என்ன புது கதை பேசிட்டு இருக்கீங்கன்னா, நிச்சயமா என்னால் உறுதியா சொல்ல முடியும், இங்க இருக்கிற கூட்டத்துல ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருக்கு சரியா டீ போட தெரியாது. சரியான உடல் நலத்துக்கு நன்மை பயக்கிற அளவுக்கு தேநீர் எடுக்கணும் அப்படின்னா நல்லா தர தர தரன்னு கொதிக்கிற வெந்நீரை இறக்கி வச்சு, நல்லா முட்டை விடுற அளவுக்கு தர தரன்னு கொதிக்கிற வெந்நீரை இறக்கி வச்சுட்டு ஒரு ரெண்டு தெக்கரண்டி தேயிலையை போட்டு ஒரு மூணு நிமிடம் மூடி வைக்கணும். மூடி வச்சதுக்கு அப்புறம் மூடியை எடுத்துட்டு வடிகட்டி எடுத்தா அதுதான் தேநீர். அப்படி எத்தனை பேர் வீட்டுல தேயிலை போட்டு குடிக்கிறீங்க? பல பேர் பாயாசம் காய்ச்சுற மாதிரி தேயிலை காய்ச்சறான், குலோப் ஜாமுனுக்கு ஜீரா காய்ச்சுற மாதிரி அப்படியே சர்க்கரையை போட்டு பாகு போட்டு. உண்மையிலேயே ஒரு காலத்துல தேநீர் நமக்கு தெரியாது. அந்த பழைய காலத்து இந்த மாதிரி புத்தக கண்காட்சி நடக்குன்னா நீங்க ஊர் பூரா போஸ்டர் ஒட்டிருக்கீங்க இல்லையா, அது மாதிரி அந்த காலத்து போஸ்டர் ஒட்டி இருக்கும் போதெல்லாம் நான் அந்த போஸ்டர்களை பார்த்திருக்கிறேன். அந்த காலத்தில் காப்பி இல்லை அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு, ஏ ஆர் வெங்கடாச்சலபதி எழுதின புத்தகம், இங்க கிடைக்கும் கண்டிப்பா. இது காலச்சுவடு பதிப்பாக நினைக்கிறேன். அதுல ஒரு ஒரு கட்டுரை, முதல் கட்டுரை, இந்த மாதிரி பெரிய கூட்டங்கள் நடக்கிற இடத்துல கீழே எழுதுவாங்களாம், கண்டிப்பாக லாகிரி வஸ்துக்களான காபி தேநீர் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு ஒரு குரூப், இன்னொரு குரூப் கண்டிப்பாக காபி தேநீர் வழங்கப்படும் அப்படின்னு போஸ்டர்ல ஒட்டி அதை பிரபலப்படுத்தியிருக்காங்க. அப்படி இருந்த நேரத்துல எப்படி இந்த தேநீர் வந்து நம்ம ஊர்ல இன்னைக்கு தயாரிக்கிற மாதிரி ஆச்சு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, இங்கிலீஷ்காரன் மட்டும்தான் டீ குடிச்சிருக்கான், அவனுக்கு மட்டும்தான் அக்சஸ் இருந்துச்சு, அவனுக்கு மட்டும்தான் தேயிலை தோட்டங்கள்ல இருந்து நேரடியா தேநீர் வந்து இங்கிலீஷ்காரங்க வரும். அப்ப அந்த இங்கிலீஷ்காரன் தேநீர் குடிக்கும் போது அவன் பக்கத்துல ஃபர்ஸ்ட் லெவல் ஆபீசர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த காலத்துல பிரிட்டிஷ் இந்தியாவில முதல் நிலை இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வேறு வேறு மாநிலத்தினுடைய முதல் நிலை அதிகாரிகள் அவங்க பக்கத்துல இருக்கும்போது அவரு டீ குடிச்சிட்டு, இங்கிலீஷ்காரன் டீ குடிச்சிட்டு, சார் நான் டீ குடிக்கிறேன் நீங்களும் குடிங்க அப்படின்னு தேயிலை கொடுக்குறான். இவருக்கு மனசெல்லாம் பக்கு பக்குங்குது, இதை லாகிரி வஸ்துன்னு சொல்றாங்களே, இதை குடிக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கும் போது மனசுல பளிச்சுன்னு வருது, நம்ம வீட்டுல பால் தானே மிகச் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க, அப்போ ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு அந்த டீல பாலை ஊத்தி முதல் டீ பால் டீயாக மாறினது அந்த இங்கிலீஷ்காரன் ஆபீஸ்ல தான். இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுக்க பால் சேர்த்து தேநீர் குடிக்கிற ஒரே கூட்டம் நம்ம மட்டும்தான், வேற யாரும் அப்படி குடிக்கிறது இல்லை. என்ன பிரச்சனை அப்படின்னா, தேயிலையில எப்ப நீங்க பாலை ஊத்துறீங்களோ, ஒருத்தர் இழுத்துக்கிட்டு இருக்கும்போது வாயில பால் ஊத்துறீங்கன்னு வைங்க, டப்புன்னு போய் சேர்ந்துருவான் இல்லையா? அத மாதிரி தேநீரும் டக்குன்னு போய் சேர்ந்துரும். தேயிலையினுடைய குணம், காலையில் நீங்கள் தேநீர் அருந்துறீங்களா நல்லது, ஆனால் பச்சை தேநீரா குடிங்க, பிளாக் டீயா குடிங்க, கிரீன் டீயா குடிங்க. அந்த தேயிலையிலேயே நல்லது செய்யக்கூடிய பல மணமூட்டிகள் இருக்கு. இஞ்சி போட்டுக்கோங்க, லவங்கப்பட்டை போட்டுக்கோங்க, ஏலக்காய் போட்டுக்கோங்க, அன்னாசி பூ தெரியுமா? அன்னாசி பூனா தக்கோலம் அப்படிம்பாங்க, ஸ்டார் அனைஸ்ன்னு பேரு. பிரியாணிக்கெல்லாம் மேல நட்சத்திர வடிவில் வச்சிருப்பாங்க. அந்த ஸ்டார் அனைஸ் வந்து ஒரு மிகச்சிறந்த மூலிகை. அந்த அந்த அன்னாசி பூவை உடைச்சி தேயிலையில போட்டு நம்ம குடிக்கலாம். அந்த அன்னாசி பூல இருந்துதான் இன்றைக்கு வைரஸ் காய்ச்சல் எல்லாம் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வைரஸ் காய்ச்சலுக்கு ஆங்கில மருத்துவர்கள் எழுதக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாத்திரை டாமி ஃப்ளூ. அந்த டாமி ஃப்ளூ ஒண்ணுதான் ஈவன் கோவிட் நேரத்துல கூட முதல் நிலை மருந்தாக பரிந்துரைக்கப்பட்ட மருந்து வந்து அந்த டாமி ஃப்ளூ. அந்த டாமி ஃப்ளூ உடைய ஆங்கில மருத்துவ பேர் அசமல்டாவீர். அந்த அசமல்டாவீர்ங்கிற அந்த மருந்து எடுக்கப்படக்கூடிய பொருள் வந்து ஷிகிமிக் ஆசிட். அந்த ஷிகிமிக் ஆசிட் இருக்கிற இடம் அன்னாசி பூ. அங்கிருந்து தான் முதல் முதல்ல இன்னைக்கு வரைக்கும் அந்த ஷிகிமிக் ஆசிட் எடுத்துட்டு இருக்காங்க. அது ஷிகிமிக் ஆசிடு அசமல்டாவீர்லாம் ஆங்கில மருத்துவர்கள் எழுதிட்டு அது வர்ற அன்னைக்கு வரட்டும். ஆனால் நாம தினம் காலையில தேநீர் குடிக்கிறப்ப ஒரு நாள் வெறும் பச்சை தேநீர், ஒரு நாள் கருப்பு தேநீர், ஒரு நாள் இந்த மாதிரி மூலிகைகள் போட்டு தேநீர் எடுத்துக்கொள்ளலாம். தேநீர் மட்டும்தானா? ஒரு மிகச்சிறந்த பானம், நாம் மறந்து போன பானம் நீராகாரம். நீராகாரத்தை பத்தி ரொம்ப இளக்காரமாக நம் சமூகம் அதையெல்லாம் யார் குடிப்பாங்க, ஏதோ இல்லாதவன் போனாதவன் முந்தின நாள் சாதத்தை விட்டு வச்சு தண்ணியை ஊற்றி காலையில குடிச்சுக்கிட்டு இருந்தா அந்த பழஞ்சோறுங்கிறதெல்லாம் என்னத்தை அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆய்வுகள் எல்லாம் வந்து நம் நிலத்திற்கு, குறிப்பா தமிழ் நிலத்திற்கான மிக மிக முக்கியமான பானம் நீராகாரம். அந்த நீராகாரம் ஏன் முக்கியமானதுன்னா, அது வெறுமன முந்தின நாள் சாதத்துல தண்ணி விட்டு வச்சு கரைச்சி குடிக்கிற வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும் கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய ப்ரோபயாட்டிக். ப்ரோபயாட்டிக்னா இப்ப நான் இங்க நிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய உடல்ல நாற்பத்தேழு சதவீதம் மட்டும்தான் மனித மரபணு, என்னடா அது ஆச்சரியமா இருக்கு, மனுஷன் தானே பேசிட்டு இருக்காரு. ஆனா நாற்பத்தி ஏழு சதவீதம் தான் என்னுடைய மரபணுனா, மீதி ஐம்பத்தி மூணு சதவீத மரபணுக்கள் பல்வேறு உயிரினங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். என் குடல்ல இன்னும் பேரிடப்படாத பல கோடி வைரஸ்களும் பாக்டீரியாக்களும் என் வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் உள்ள தங்கி இருக்கு. அவையெல்லாம் சிறப்பா வேலை செஞ்சா மட்டும்தான் இங்க நீங்க நல்லா உட்கார்ந்துட்டு இருக்க முடியும். இல்லைன்னா வேற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கணும். அப்படி நாம் சிறப்பா பணி செய்வதற்கு நமக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற கண்ணுக்கு தெரியாத பல நுண்ணுயிரிகளுக்கும் சேர்த்துத்தான் நண்பர்களே நம் உணவு. நாம் சாப்பிடக்கூடிய உணவு நம் வாய்க்காக, நம் அறிவு எட்டிய ஒரு உணவு அலகுகளுக்காக மட்டும் கிடையாது, வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கும். அப்படி வயிற்றுக்கு உள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள்ல ரொம்ப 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 முக்கியமானது, அந்த உணவுகள்ல ரொம்ப முக்கியமானது நீராகாரம். இன்னைக்கு இங்க ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில, அப்புறம் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய National Institute of Food Processing Management இன்ஸ்டிடியூட்ல எல்லா இடத்திலும் ஆய்ந்து அறிந்து உலக சஞ்சிகையில பப்மெட் இண்டெக்ஸ்டு ஜேர்னல் எல்லாம் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அரிசி கஞ்சிங்கிற பழங்கஞ்சிங்கிறது irritable bowel syndrome, inflammatory bowel disease மாதிரி சாப்பிட்ட உடனே மோஷன் போறது, இல்ல வயிற்ற வலிச்சு மோஷனோட சீதம் போறது, மோஷனோட வந்து மியூக்கஸ் போற அத்தனை நோய்களுக்கும் நீராகாரம் மிகச்சிறப்பு என்று அவர் சொல்லியிருக்காங்க. இப்ப ஏன் நம்ம காலையில ஒரு கப் நீராகாரம் நாம் எடுக்கக்கூடாது? அதுக்கு என்ன விதத்துல ஒரு சின்ன மெனக்கடல், முந்த நாள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சாதத்தை போட்டு கூட கொஞ்சம் சாதத்தை போட்டு வேக வச்சிருக்கணும். அந்த சாதத்துல தண்ணி விட்டு வைக்கணும். மறுநாள் காலையில கரைச்சு துளி உப்பு போட்டு மோர் போட்டு எடுத்தோம்னா அது ஒரு மிகச்சிறந்த ஃபங்க்ஷனல் ஃபுட். நல்லா புரிந்து கொள்ளுங்க, உலகம் முழுக்க ட்ரெடிஷனல் ஃபெர்மெண்டட் ஃபங்க்ஷனல் ஃபுட்டுக்கான ஆய்வுகள் பெரிய அளவுல போய் கொண்டிருக்கிறது. ஒண்ணு தெரியுமா, உலகம் முழுக்க கூடிய சாப்பிடுற உணவுகள்ல ஐந்திலிருந்து நாற்பது சதவீதம் இது மாதிரி ஃபெர்மெண்டட் ஃபுட்டு தான். நம்ம சாப்பிடுற இட்லி தோசை மட்டும் கிடையாது. இட்லி மாவு தோசை மாவு எப்படி முந்தின நாள் அரைச்சு ஒரு நாள் முழுக்க ராத்திரி வைத்து புளிக்க வைக்கிறோம் இல்லையா, அந்த புளிக்க வைப்பது என்பது பொங்கி வரக்கூடிய தோசைக்கும் ஆப்பத்துக்காக மட்டும் கிடையாது. அப்படி புளிக்க வைப்பதன் மூலமாக பல நுண்ணுயிர்களை உருவாக்குறோம். அந்த இடத்துல லாக்டோபாசிலஸ் உள்ளிட்ட பல நுண்ணுயிர்கள் வருது. இது மாதிரி ஆப்பிரிக்காவில வந்து சிறுதானியங்களை புளிக்க வைக்கிறாங்க. ஓகி அப்படின்னு ஒரு ஃபுட் இருக்கு. இரு ஐஆர்யூ இரு என்று ஒரு சோளத்திலும் திணையிலும் புளிக்க வைத்து சாப்பிடக்கூடிய பழக்கம் ஆப்பிரிக்கா முழுக்க இருக்கு. ஜப்பானியர்கள் வந்து கம்போச்சா அப்படின்னு ஒரு டீ குடிப்பாங்க. தேநீரை புளிக்க வைக்கிறாங்க. தேயிலையில ஒரு புளிப்பை ஏற்படுத்துவதற்காக ஒரு காளானை போட்டு கம்போச்சா டீ என்று அங்கே ஜப்பான்லையும் சீனாவிலும் அவர்கள் அதை குடிக்கிறாங்க. இப்போ இதை முழுக்க ஆராய்ச்சி செய்த உணவியல் நிபுணர்கள் வந்து ஃபெர்மெண்டட் ஃபுட் தான் ஃபங்க்ஷனல் ஃபுட்ல தலை சிறந்தது என்று அவர்கள் சொல்கிறார்கள். நம்ம கிட்ட இருக்கிற ஃபெர்மெண்டட் ஃபுட் நம்ம வீட்டு இட்லி, நம்ம தோசை.
அந்த உணவை நம்ம வந்து எடுத்துறோம். அதே மாதிரியான ஃபெர்மெண்டட் ஃபுட் தான் நீராகாரம். இது மட்டும் இல்ல, எளிய கஷாயங்கள், கரிசலாங்கண்ணி கஷாயம், ஆவாரை கஷாயம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று தமிழ் சமூகம் சொல்லி ரொம்ப சாதாரண. இதே நிலத்துல இந்த பக்கம் போய் வெற்றிடங்கள்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆவாரை பூத்திருக்கிறதே பகல்ல நம்ம பார்க்கலாம். எல்லா பருவத்திலும் பூக்கக்கூடிய ஒரு பூ வந்து ஆவாரம் பூ. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தங்கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதிடரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானேன்னு சொல்லியிருக்கான். ஆவாரை கஷாயம் அவ்வளவு நல்லது. சர்க்கரை வியாதியில காவிரி நீர் கடல் நீர்னு ஒரு ஒப்பீடு சொல்லுது சித்த மருத்துவம். காவிரி நீர் எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்கும். உன்னுடைய சிறுநீர் நிறைய குளுக்கோஸோட வெளியே போச்சுன்னா அதை கட்டுப்படுத்துவதற்கு நல்லா இருக்கும். கடல் நீர் உப்பாக இருக்கும். உன்னுடைய சிறுநீரில் புரதம் அதிகம் கழிந்து வெளியே போயிட்டு இருக்குன்னா அதற்கும் சிறப்பு வந்து ஆவாரை கஷாயம். மிக எளிய கஷாயம். பாட்டாக பாடிய போது யாரும் அதை பார்க்கல. இன்றைக்கு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா, டெல்லியில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவ ஆராய்ச்சி நிலையம், அவன் அத்தனை பேரும் ஆய்ந்து சொல்றான், ஆவாரை கஷாயம் அத்தனை சர்க்கரை நோயாளிகளும் தினம் அருந்த வேண்டிய ஃபங்க்ஷனல் பிவரேஜ் அப்படிங்கிறான். என்ன மருத்துவம் வேணாலும் எடுத்துக்கொள்வோம், நவீன மருத்துவமோ ஆயுர்வேதமோ சித்த மருத்துவமோ அத்தனை மருத்துவம் எடுத்துக்கொள்ளலாம். கூட ஆவாரை கஷாயத்தை ஒரு ஃபங்க்ஷனல் டீயா, நார்மல் டீக்கு பதிலாக ஆவாரை டீ எடுத்துக்கொள்வோம். அப்படி நம்முடைய உணவு இருக்கணும். நம்முடைய ஒவ்வொரு வேளை உணவும் ஏதாவது ஒரு வகையில் என் உடலுக்கான மிகச்சிறப்பான உணவா என தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். காலை உணவு எப்படி இருக்கலாம்? காலை உணவு அப்படின்னாலே நம்ம அத்தனை பேரும் இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல் அப்படின்னு ஒரு அஞ்சாறுக்குள்ள போய் நிக்கிறோம். தயவு செய்து அதுல இருந்து வெளியே வருவோம். இனிமேல் அப்படி சாப்பிட வேண்டாம். இங்க இருக்கிற நபர்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஐம்பது வயதை ஒட்டியவங்க எக்கச்சக்கமா இருக்கீங்க. நாற்பத்தைந்து ஐம்பது வயதை ஒட்டியவர்கள் ஏராளமானவர்கள் தென்படுகிறீர்கள். நண்பர்களே, வாரத்துக்கு ஒரு நாள் இட்லி தோசை போதும் சார், அப்புறம் மீதி நாள்லாம் என்ன செய்யறது அப்படின்னு கேட்கலாம். காலையில கொஞ்சம் சுண்டல், அது நல்லா கருப்பு கொண்ட கடலையோ சிகப்பு நிற கொண்ட கடலையோ வெள்ளை கொண்ட கடலையோ, முளை கட்டிய பயறு, பாசிப்பருப்பு முளை கட்டின பயறு, அதுக்கப்புறம் நல்ல காய்கறிகளை அரைத்த சாறு, இல்லை என்றால் நல்ல சூப்பு, ரெண்டு முட்டையை வைத்து நல்ல ஒரு ஆம்லெட், கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, இல்லை நான் முட்டை சாப்பிட மாட்டேன் கொஞ்சம் பன்னீர், இப்படி உங்கள் காலை உணவு இருக்கட்டும். சரி சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் காலை உணவு. ஏன்னா பல பேருக்கு இட்லி தோசை இல்லைனாலே ஒரு மாதிரி வெல வெலன்னு வந்துடும். அப்படி கிடையாது. இப்படி உணவை எடுத்துக்கணும். பதினோரு மணிக்கு பசிக்குமே, பசிச்சா அவங்க உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்படி காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு பதினொன்றரை மணிக்கு ஆபீஸ்ல பசிச்சதுன்னா உங்க பையிலிருந்து ஒரு கொய்யா பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. அது சிகப்பு கொய்யாப்பழமாக இருக்கட்டும்.
ஒரு கொய்யாப்பழம், இல்லைன்னா ஒரு ஆப்பிள், இல்லைன்னா கொஞ்சம் பப்பாளி துண்டு, இல்லைன்னா ஒரு மாதுளம் முத்துக்கள், ஏதாவது ஒரு சின்ன டப்பால போய் எடுத்துட்டு ஒரு கிரீன் டீ குடிங்க, ஒரு கப் மோர் குடித்துக் கொள்ளுங்கள். அது மத்தியானம் பதினொன்றரை மணிக்கு இருக்கட்டும். மத்தியான உணவு எப்படி இருக்கணும்? மத்தியான உணவு நல்ல சோறை இப்படி குமிச்சு வச்சு மேல இருந்து குழம்பு ஊத்துனா அது ஐந்தருவி மாதிரி போற மாதிரி சாப்பிட வேண்டாம். உங்களுடைய தட்டுல எண்பது சதவீதம் காய்கறிகளோ புலால் அருந்துபவர்கள் மீனோ கோழி துண்டோ காடை துண்டோ இருக்கட்டும், கொஞ்சோல சோறு இருக்கட்டும். நான் பல மேடைகளில் அடிக்கடி சொல்வது பெண்களை பார்த்து, உங்க வீட்டுல இந்த அன்னக்கரண்டின்னு ஒண்ணு இருந்துன்னு வச்சுக்கோங்க, அதை கிழக்கு பக்கமா நின்று மூணு தடவை தலையை சுத்தி எரிச்சிருங்க. ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்த்தா இந்த பிடபிள்யூடி ஆஃபீஸ்ல நிப்பாட்டி வச்சிருக்க பொக்லைன் எந்திர மாதிரியே எனக்கு தெரியும். பாலம் பாலமா சோத்தை போட்டு போட்டு வீட்டுல பல பேர் தொப்பையோடையும் சுகரோடையும் இருக்காங்க. சோறை கண்டிப்பா குறைக்கணும், குறைந்த அளவுல சோறு சாப்பிடுங்க.
தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும்.
கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு முயூவ விளக்க உரை. மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும், மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும். கலைஞர் விளக்க உரை. தோண்ட தோண்ட ஊற்றுநீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும்.